ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை பற்றி பேச போகிறோங்க. குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள். வழக்கமாக குரு வந்து பெயர்ச்சி ஆவார், ஆனால் இப்போது சீக்கிரமாகவே அதிசாரம் பெறுகிறார். எப்போ அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இந்த அதிசாரம் பெறுவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது? மொத்தம் வந்து இந்த அதிசாரம் வந்து அறுபத்தி ரெண்டு நாள் நடக்குதுங்க. குரு மிதுனத்தில் இருக்கார். அதாவது ஃபாஸ்ட்டாக போயிடுறார். எங்கே அப்படின்னா கடகத்துக்கு போகிறார். முன்கூட்டியே போகிறாருன்னு வைங்களேன். முன்கூட்டியே அறுபத்தி ரெண்டு நாள் அங்கே சஞ்சாரம் செஞ்சுட்டு மறுபடியும் வக்கரம் பெற்று மிதுனத்துக்கு வருகிறார். இது வந்து அறுபத்தி ரெண்டு நாள் நடக்குது இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள். இது பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு டிவிஷனாக தான் நம்ம இதை பலன் சொல்லணும். ஏன்னா இந்த அதிசாரம் வந்து முதல்ல வந்து அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினோராம் தேதி வரைக்கும் குரு நேர்கதியில் செல்கிறார். எவ்வளோ நாளைக்குன்னா இருபத்தி நான்கு நாட்கள் நேர்கதியில் செய் செல்கிறார். உச்ச அமைப்பில் இருக்கிறார் கடகத்தில் போய். அவர் அந்த குரு பகவானுக்கு உச்சம் பெறக்கூடிய இடமே கடகம்தான். அப்போ அங்கே வந்து ரொம்ப மோஸ்ட்டு பவர் பவர்ஃபுல்லாகிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்றுலேருந்து டிசம்பர் பத்தொம்போது வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். அதே குரு பகவான் வக்ரம் பெறுகிறார் என்று சொன்னால் நீச்சம். ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது உங்களுக்கு நீச்ச அமைப்பு, குரு வந்து பார்த்திங்கன்னா நீச்சம் பெறும் அமைப்பு. முப்பத்தி எட்டு நாள் அங்கே கடகத்தில் நீச்சம் பெறுகிறார். இப்போ மொத்தம் அறுபத்தி ரெண்டு நாள் இந்த குரு அதிசாரம் பெற்று பலனை ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகிறார். சில ராசிகளுக்கு ரொம்ப எப்போவுமே குரு பகவான் பொறுத்தவரையிலையும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்யக்கூடிய அமைப்பு தான். அதுலேயும் நிறைய ராசிகள் வந்து ரொம்ப நல்லது செய்யக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும் இந்த குரு அதிசார பெயர்ச்சி. அப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை இந்த குரு உச்சம் பெறும்போது தரக்கூடிய பலன், கடகத்தில் தான் இருக்கார் அவர். அதுக்கப்புறம் வந்து நீச்சம் த அடையும் போது கிடைக்கக்கூடிய பலன்கள், அதாவது உச்சம் பெறும் பொழுது இருபத்தி நான்கு நாட்கள், நீச்சம் பெறும் பொழுது முப்பத்தி எட்டு நாட்கள், மொத்தம் அறுபத்தி ரெண்டு நாள் வந்து உங்களுக்கு குரு அதிசார பயிற்சியில் இருக்கிறது.
இது வரைக்கும் அதாவது இந்த எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை துவ நோக்கி வர துவங்கிவிடும். குரு பகவான் பொறுத்தவரையிலையும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்யக்கூடியது, சுபீட்சத்தை அள்ளி வழங்கக்கூடியவர் குரு பகவான். ஒரு கல்யாணம், காட்சி, காது குத்து, வீட்டில் சீமந்தம், இப்படி சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட கிரகத்தோடு குரு சேர்ந்தாலும் சரி, இல்லை கெட்ட கிரகத்தை குரு பார்த்து அந்த திசை த தசை நடக்குது, ஒரு தீய கிரகத்தினுடைய தசை நடக்குது, குரு பார்வையில் இருக்குன்னு சொன்னால் அப்போ அந்த தீய கிரகத்தினுடைய பலன் கம்மியாக இருக்குது, நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய நிலை ஏற்படும். இதுதான் குருவினுடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த குரு பகவான் உச்சம் பெறுகிறார் என்று சொன்னால் சூப்பர். உண்மையிலேயே வந்து எல்லா ராசிக்கும் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும், ஒரு அது வந்து அற்புதமான ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதிலெல்லாம் நலிந்து போனவர்கள் கொஞ்சம் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலம் வரும். இந்த பன்னெண்டு ராசிகளில் அதை பார்க்கலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னா, நகைகளை வாங்கி கொடுப்பார். குடும்பத்துக்கு நகை வரும், எப்படியாவது வாங்கிடுவீங்க, நகை தங்கத்தை வாங்குவீங்க, வேறு ஆர்னமெண்ட்ஸு கூட வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வாங்க ஒவ்வொரு ராசியாக வந்து நம்ம பலனை பார்க்கலாம். குருவானவர் ரொம்ப இருக்கிறதுலே மிகவும் சுபத்துவம் வாய்ந்த ஒரு கிரகம். குரு இருக்கிற இடமும் நல்லது செய்வார், பார்க்குற இடமும் குரு பார்க்க கோடி நன்மை என்பது உங்களுக்கு அறிந்ததே. அதுவே குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய தருணம் என்று சொன்னால் இந்த கோச்சார நிலை தருவார். அற்புதம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி நன்மை அளிக்குமா இல்லை நியூட்ரலாக இருக்குமா? துலா ரிஷப துலாத்துக்கு குரு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட இந்த துலா ராசிக்கு பொறுத்தவரை இது நாள் வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தார். ஒன்பதுங்கிறது அற்புதம். அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் லட்சுமி ஸ்தானம். அங்கே போய் எந்த ஒரு பேடு பிளானட் இருந்தாலும் தீய கிரகங்கள் இருந்தாலும் நன்மையே செய்யும் அப்படிங்கிற ஒரு நிலை. அப்போது ஒன்பதில் குரு இருந்த போதிலும் அவர் ஸ்தான பலமும் இருந்தார், அதே நேரத்தில் பார்வை பலத்தாலும் நல்லது செஞ்சார். இப்போது இந்த மூணுக்கும் ஆறுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் உச்ச நிலை பெறுகிறார். அப்போ துஷ்டானாதிபதி உச்சம் பெறுவது சிறப்பு தானா என்று சொன்னால் சிறப்பு அல்ல. இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி, அதிலும் குறிப்பாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் உச்ச நிலையில் இருக்கும் காலங்கள் அதிரடியாக உங்களை வந்து ஒரு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகும், மருத்துவமனைக்கு கொண்டு போய் செலவு பண்ணுவீங்க. ட்ரீட்மெண்ட்டுக்காக செலவு பெரிய செலவு செலவு கூட வரும், ஒரு ஆப்ரேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு. ஏன்னு சொன்னால் ஆறுக்குடையவன் உச்சமடைகிறார். ஆறுக்குடையவன் உச்சமடைகிறார்னு பொழுது ருணரோக சத்துருஸ்தானாதிபதி உச்சம். அப்போது உங்களுக்கு என்ன நடக்கும்? உச்சம் பெற்று அங்கே ஆறாம் இடத்தை பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக வந்து நோய் நொடிகள் வந்து உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தாருக்கோ நோய் நொடிகள் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவு நிச்சயமாக ஏற்படும். அது அவங்களுடைய அவங்க அவங்களுடைய விதி பயன். அதாவது உங்கள் ஜாதக அமைப்புப்படி நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணணும்னு விதி இருக்கோ அதை செலவு பண்ணதுக்கான ஒரு அமைப்பு இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் கடன் சுமை இதெல்லாம் இதை பற்றி கூட சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருந்து உங்களுக்கு ஃபினான்ஷியலி கொஞ்சம் நல்லது கொடுத்தார், நல்லது பண்ணார். ஆனால் ஒரே ஒரு ப பாயிண்ட்டு தான் சொல்ல முடியும். நிச்சயமாக வந்து உங்களுக்கு உடல் ரீதியாக இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தாருக்கோ செலவுகள் வைக்கும், ஆஸ்பத்திரி செலவு இது நடக்கப் போகிறது. அதுக்காக நீங்கள் வந்து குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்து கொள்ளுங்கள், உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள். எப்பவுமே இந்த துலாத்துக்கு மூணு ஆறுக்குடையவன் உச்சம் பெற்றால், மூணுங்கிறது ஒரு முக்கால் சுபந்தான், இருந்தாலும் ஆறுங்கிறது நூறு சதவீத தீயஸ்தானம். கடன் பிரச்சனைகள் ஏற்பட்டுவிடும். உடம்பு உபாதை ஏற்பட்டு மருத்துவ செலவுன்னா அப்போ காசு கையில் இருக்குதோ இல்லையோ, திடீர்னு ஒரு அஞ்சு லட்சம் கட்டுங்க பத்து லட்சம் கட்டுங்கன்னா எங்கேருந்து போவீங்க? கடன் வாங்கி தானே செய்யணும். ஐயோ உடம்புக்கு முடியல, இது மாதிரி ஆப்ரேஷன் இல்லை உடம்புக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவுன்னா கண்டிப்பாக கடன் வாங்கியாவது உயிரை காப்பாற்றணும்னு ஒரு எண்ணம் இருக்கும்ல எல்லாருக்கும். ஸோ அப்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கடன் இருக்கும், கடன் வந்துடும். உடல் உபாதையால் ஏற்பட்டக்கூடிய கடன்.
மற்றபடி இந்த மூணாம் இடத்தை பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு அசாத்திய தைரியம் இருக்கும் உங்களுக்கு. ஆ நமக்கு இதெல்லாம் நடக்குமா, சூப்பர், நம்ம நல்லா இருப்போம், நம்ம தைரியமாக எதையும் செய்வோம் அப்படின்னு போல்டாக செயல்படுவீங்க. உடம்புக்கு வந்துட்டால் எந்த தைரியம் எந்த வீரியம் என்ன பண்ணும்? யாருக்கு எது வந்தால் வ வருமுங்கிறது விதி இப்படி வந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வருவதை யாரும் தடுக்க முடியாது. அதுதானே நிலை, கடவுளுடைய அமைப்பு தானே எதுவுமே. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது இந்த உச்சம் பெற்ற இருபத்தி நாலு நாளும் உங்களை பொறுத்தவரையிலையும் இளைய சகோதரர்கள் சகோதரிகள் அவங்க உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்திருப்பாங்க. இப்போ அவங்க எதிர்ப்பாக மாறிடுவாங்க. அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக முடியாது, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர முடியாது. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் உங்கள் வீட்டில் நடக்கலாம், இல்லை அவங்க வீட்டில் நடக்கலாம். ஆனால் அவங்க ச வர முடியாத சூழ்நிலை ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவு உறவு நிலை பாதிக்கப்படும். ஏன்னா மூணாம் இடத்து அதிபதி உச்சம். அடுத்தது எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா சக்ஸஸாக நடக்கும்னு த தைரியமாக எடுப்பீங்க, அது அற்ற ஃபெயிலியர் ஆகும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ அது அந்த பார்வையை வேற எடுக்கணும். அப்போ அப்போ குரு அப்படின்னும் போது ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும் குடும்பத்தில். என்னதான் பெரிய பிரச்சனை இருந்தாலும் ஓரளவுக்கு குடும்ப உறுப்பு உறுப்பினர்களாகட்டும் கணவன் மனைவி ஆகட்டும் ஒத்துமையாக இருக்கக்கூடிய காலகட்டம். அது மட்டுமல்ல, பண வரவு ஓரளவுக்கு இருக்கும். யா எப்போவோ யாரோ தர வேண்டிய பணம்லாம் இப்போ கைக்கு வந்து சேரும். அப்போ எப்பேற்பட்டாவது பணத்தை புரட்டி நீங்கள் செலவு பண்ணிடுவீங்க. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டம். ஏன்னா உச்சம் பெற்ற குரு வாக்குஸ்தானத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பத்தில் எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போகும். மற்றபடி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு வருமானம் வரும். ஆனால் பெட்டியில் வந்து உட்காருமானா தான் உட்காராது. அடுத்தது நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார். வீடு மனை வாங்கிறதுக்கான ஒரு முயற்சியில் இறங்குவீங்க. சரி, அப்புறம் அசுப செலவாயிட போகுதுன்னு நீங்கள் உஷாராக மு முன்னெச்சரிக்கையாக நீங்கள் சுப செலவாக கூட பண்ணிக்கலாம். ஒரு வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, இதெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு நிலை. கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா நீங்கள் அதிலேருந்து எஸ்கேப் ஆகலாம். படிக்கிற பிள்ளைகளை நீங்கள் படிக்க வைக்கலாம், உயர்கல்வி படிக்க வைக்கலாம். அவங்க படிப்பில் ஆர்வமாக இருக்கிறாங்க, அதனால் நீங்கள் வந்து நல்ல உயர்கல்வி வெளிநாட்டுக்கு கூட அனுப்பி படிக்க வைக்கலாம். இது தான் அதனுடைய நிலை.
அடுத்தது உங்களுக்கு ஆறாம் இடம், ஆறில் ஏற்கனவே வந்து சனி இருந்து வக்கரமாக இருக்கார். குரு பார்க்குறார். எல்லாம் நடந்து புயல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அமைதியாக இருந்து என்ன பிரயோஜனம்? அதுபோல தான் ஓரளவுக்கு குரு அவரே பண்ணிவிட்டு அவரே குரு பார்க்குறார் அப்படின்னும் பொழுது கடைசியில் வந்து எல்லாம் ஒரு கட்டுக்குள் இருக்கும். கடன் சுமை இருந்தாலும் ஒரு கட்டுக்குள் இருக்கும். எதிரிகள் இருந்தாலும் எதிரிகள் உங்களுக்கு தாக்கம் இருக்காது, அவங்க அவங்கக்கிட்ட நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. மற்ற ஆஸ்பெக்ட் தான் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இது பொறுத்தவரையிலையும் இந்த துலாத்துக்கான ஒரு அமைப்பு. இதில் பத்துக்குடையவன் யார் அப்படின்னா பத்தாம் இடத்துலையே குரு இருக்கார். பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. இந்த துலா ராசி என்பர்கள் நல்லா இருந்திருப்பாங்க. திடீர்னு ஒரு அலர்ட்டு பாருங்கள், அமெரிக்காவிலேருந்து ஒரு ஷேக்கிங் இருக்குது பாருங்கள், சரி அங்கேருந்து கிளம்பி சில பேர் வராங்க பாவம். அதுபோல் ஏதாவது ஒரு சிலருக்கு நல்லா போயிட்டு இருந்ததுங்க, திடீர்னு ஒரு மின்னல் மாதிரி ஒரு ஷேக் ஆகி அவ்வளோதான், வேலையை விட்டாச்சு, அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அது வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், உள்நாட்டில் வேலை செஞ்சுருக்கிறவங்களா இருக்கலாம், யாராக இருந்தாலும் தொழில் பண்ணுறவங்களுக்கு கூட தொழிலில் ஒரு டிஸ்டர்ப் இருக்கும். இதனால் வரைக்கும் கடைக்கண்ணி வச்சுருந்துருப்பீங்க, இப்போ அதை காலி பண்ணுங்கன்னு சொல்லிவிடுவாங்க. காலி பண்ணிட்டு எங்கே போகிறது நீங்கள்? அப்புறம் வேறு இடத்துக்கு போய் இன்னொரு அதை விட அதிகமாக வாடகை கொடுத்து, இல்லை மெயினான இடத்துல கிடைச்சாலும் தொழில் சிறப்பாக செல்லும். உங்கள் நேரம் நல்லா இருந்தால் சிறப்பாக செல்லும், நேரம் சரியில்லைன்னா கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அது தசாபுத்தி அடிப்படையில் வச்சு பேசுகிறது. இது கோச்சார நிலையில் பத்தில் குரு வரும்போது திடீர்னு ஒரு டிஸ்டர்ப், ஒரு டிரான்ஸ்ஃபர். அழகாக இருந்தது எல்லாம் இப்போ பொண்டாட்டி பிள்ளையோட உயிரில் குடும்பத்தில் இங்கே இருக்கிறோன்னா திடீர்னு தூக்கி ஒரு கோயம்புத்தூர் மதுரைன்னு போட்டிங்கன்னா அங்கே போய் நீங்கள் தனியாக போய் சாப்பாடு சாப்பிடணும், வேலைக்கு வேலை பார்த்து குடும்பம் அங்கே இருக்கும், நீங்கள் அங்கே இருக்கணும். அப்புறம் பத்து நாளைக்கு ஒரு தடவையோ பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ வரணும் போகணும். இப்படி இதுவும் ஒரு டிஸ்டர்ப் தான். அது அரசு உத்தியோகமாக இருக்கட்டும், இல்லை தனியார் துறையாக இருக்கட்டும், தொழிலையும் டிஸ்டர்ப் வரும். தொழிலை ஒன்று மாற்றி அமைப்பீங்க, அந்த தொழில் சரியாக போகலங்க, இதை விட்டுட்டு வேறு தொழில் நான் பண்ணுறேன் அப்படின்னு வேறு தொழிலுக்கு மாறக்கூடிய நிலை வரும். இல்லை இடம் மாறுதல், தொழிலில் இடம் மாறுதல் வரும், இல்லை உத்தியோகத்தில் இடம் மாறுதல் வரும். இதெல்லாம் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஒரு சலனத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவார் இந்த துலா ராசியில். அதுவும் சைலண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் எந்த புயல் இல்லை, மின்னல் இல்லைன்னு எதிர்பார்த்த, அதாவது அமைதியாக இருக்க தென்றல் வீசிச்சு அப்படின்னு நினச்சவங்களுக்கு இப்போ திடீர்னு ஒரு சைக்கிளான் மாதிரி இது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம்.
குரு உச்சமாக தான் இருக்கார், இருந்தாலும் பத்தாம் இடம் வந்துட்டார்ல, பிரச்சனையை கொடுப்பார். எச்சரிக்கையாக இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போய் சேர்றீங்க, அங்கே போய் சே சேர்ந்து ஜாயின் பண்ணி வேலைக்கு வேலைக்கு போகிறீங்க, இல்லை ஒரு ஒரு வாரம் லீவ் போகிறீங்கிறது அது அப்புறம். ஆனால் முதல்ல ஒரு டிஸ்டர்பன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் பாருங்கள், இது நாள் வரைக்கும் ராகுவை குரு பார்த்துருந்தார் மிதுனத்தில் இருந்த வரைக்கும். இப்போ அவர் கடகத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவர் ராகுவை பார்க்க முடியாது. அப்போ பார்க்க முடியாதுன்னா அஞ்சில் ராகு இருக்குது. அஞ்சில் ராகு இருந்தால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். பிள்ளைகள் படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வரும். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரும். ஏதோ ரொம்ப சைலண்ட்டாக ச சந்தோஷமாக இருந்தேன், அந்த சந்தோஷத்தை பறிபோச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த தனித்த ராகு அஞ்சில் இருக்கிறது மன உளைச்சல், மன டார்ச்சர், இப்படி எதை வேணாலும் சொல்லலாம். சங்கடங்கள், மனஸ்தாபங்கள், இது எல்லாத்தையும் கொடுப்பார். பூர்வீக சொத்துல யாராவது ஆட்டையை போடுவாங்க, அதை அதுக்காக நீங்கள் அலைய வேண்டியிருக்கும், டாக்குமெண்ட் வச்சு எடுத்துக்கிட்டு. இப்படி நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இருக்கிறது. இதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ராகுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் வந்து உங்களுக்கு அஞ்சு இதே அஞ்சில் தான் இருக்கார் ராகு. பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து குரு பார்வையில் இருந்தார். எந்த ஒரு தீய கிரகமும் குரு பார்வையில் இருக்கும் பொழுது சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அது மாறி நல்ல நிலைக்கு கொண்டு வந்துடும் இந்த குரு. ஆனால் இப்போ குரு பார்க்கல அப்படின்னும் பொழுது அஞ்சில் ராகு இருக்கிறது பூர்வீகத்தில் பிரச்சனை தரும், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் தரும், மன உளைச்சல் தரும். மனசளவில் நீங்கள் வந்து ஏதோ இழந்துட்டு இழந்துட்ட மாதிரி இருப்பீங்க. அதுதான் உண்மை. மற்றபடி உங்களுக்கு சுபமான விஷயங்கள், சுபமான மாற்றங்கள் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. சுப செய்தி எதுவும் இல்லை, மாற்றங்கள் எதுவும் இல்லை. இதனால் வந்து உங்களுக்கு அண்டை அயலாரெல்லாம் கூட கொஞ்சம் அக்கத்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட மன விரோதங்கள் ஏற்படும், சண்டை சச்சரவு வரலாம். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். தொழில் மறுபடியும் புத்துயிர் வர்றதுக்கு ஆகிற வரைக்கும் நீங்கள் மன உளைச்சலோடு தான் இருக்கணும், இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.